ஒரு சொட்டு தண்ணீரும் தமிழ்நாட்டுக்கு தரமாட்டோம்னு. அதுக்கு வெளிச்சமும் மைக்கும்.
காவிரி நம்பி இருக்கக்கூடிய தமிழ்நாடு உயிர் வாழணும்னா இதுக்கு என்னதான் தீர்வு?
முதல் முதல்ல இந்திரா காந்திக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்த காலங்க. நீங்க அந்த நேரம் காவிரியை அதை பயன்படுத்தியே நம்மளுடைய உரிமைகளை நிலைநாட்டிட்டோம். ஆனா
ஆனா இதை ஒத்துக்கிறீங்களா?
ஒப்பந்தம் பிரச்சனை
மழைநீர் சேமிக்கிற விஷயத்துல ஆஹ் karnataka தான் டாப்பு, தமிழ்நாடு வந்து டாப்பெல்லாம் கிடையவே கிடையாது, கீழே தான் இருக்கிறாங்க, ஒத்துக்கிறீங்களா?
டூப்புங்கிறா, இது டாப்பும் இல்லை டூப்பு, ரெண்டுமே டூப்புங்க, அப்படியும் கிடையாது. இது குறைஞ்சபட்ச தண்ணி வந்து கரண கடலுக்கு போகலைன்னா இந்த க கடற்கரை ஓரமாக அந்த டெல்டாவினுடைய ஓரங்கள் இருக்கு பாருங்க, அதில்
காவேரியிலிருந்து தமிழ்நாட்டு தண்ணி வரல அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு என்ன ஆகும்? தமிழ்நாடு
இங்கே ஒரு பஃபூன் இருக்கிறாரு, பொதுப்பணித்துறை அமைச்சர்னு duraimurugan. அவர் என்ன பேசுறாரு? இதுக்கு முன்னாடி kalaignar முதலமைச்சராக இருந்தபோது தான் சட்டவிரோத அணைகள் அங்கே கட்டப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தத்துல நம்மளை கேட்காம
kalaignar வேடிக்கை பார்த்தாருங்கிறீங்களா? Karunanidhi யை விட Jayalalithaa கொஞ்சம் பெட்டர் அப்படிங்கிறீங்களா?
இவர்களுக்கு வந்து நான் பார்த்துருக்கிறேன் karnataka த்துல அப்படியே மூணாவது மாடியிலேருந்து டியூப் வச்சு கீழே இருக்கிற
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்ப்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
காவேரியில தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர விஷயத்துல வந்து மத்திய அரசு சொன்னாலும் சரி, உச்சநீதிமன்றம் சொன்னாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டோம் அப்படின்னு karnataka முதலமைச்சர் சித்தராமையா தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த சூழலை bangalore ல வரலாறு வரலாறு காணாத அளவுல மிகப்பெரிய ஒரு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது. இது அரசியலா நாடகமா?
நாடக அரசியல். இது என்னன்னா, இப்போ இந்த வழக்கமாக ஏப்ரல் மே மாதத்தில் வந்து இப்போ இங்கே சென்னையிலையும் சரி பெங்களூர்லேயும் வந்து தண்ணீர் தட்டுப்பாடு வர்றது என்பது இயல்பானது. அதை வந்து திட்டமிட்டு அதை வந்து ஒரு ஒரு தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் காவேரியில் தண்ணி கொடுத்தா பிரச்சனை ஆகிடுங்கிறது போல் போட்டி போட்டுக்கிட்டு பிஜேபியும் காங்கிரஸும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அதில் இருக்கிற பிரச்சனை. ஊடகங்களும் அந்த பகுதியினுடைய ஊடகங்களும் அதை வந்து இது ஒரு தமிழ்நாட்டுக்கான பிரச்சனை மாதிரி மாற்றுறாங்க. இது வழக்கமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ கேரளாவில் ஒரு வெள்ளம் வந்துச்சு, உடனே முல்லை பெரியாறு பிரச்சனைன்னு ஆக்கிட்டாங்க அதை அங்கே கேரளாவில். அது முதலமைச்சர் உட்பட எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியான ஒரு ஒரு இனவாதத்தால் இருக்கிற அது பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அப்படித்தான் இருக்கிறாங்க. அது சித்தராமையா வந்தாலும் சரி, நேற்றுக்கு இருந்த எடியூரப்பா வந்தாலும் சரி, இந்த பக்கம் சர்வதேசியம் பேசக்கூடிய பினராயி விஜயனா இருந்தாலும் சரி, அப்படித்தான் இருக்கிறாங்க. இப்போ அதை தான் இதை பயன்படுத்திக்கிறாங்க. இது வந்து இயல்பாக ஒரு தட்டுப்பாடு வர்றது என்பது ஒரு இயல்பு தான். அது ஒரு சில ஆண்டுகளில் கூட வரும், சில ஆண்டுகளில் குறைவாக வரும். இந்த இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக திருப்பி தங்களோட விஷயம் அதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு தப்பிச்சுக்கிறதுக்காக ஒரு ஒரு இனவாதமாக நடந்துக்கிறாங்க. அதுதான் விஷயம். அதுக்கு அதுதான் சொல்கிறேன், ஒரு ஒரு நாடக அரசியல் இது.
ஒருவேளை பார்லிமெண்ட் எலெக்ஷன் சமீபத்துல வரப்போகுது, அதுக்கான தேர்தல் தேதியை கூட அறிவிச்சிட்டாங்க. ஒருவேளை நம்ம தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுத்தா நம்மளால karnataka த்துல ஆட்சிக்கு வர முடியாது, மெஜாரிட்டியை ஜெயிக்க முடியாது. இந்த பயம் காரணமா இப்படி இப்படியான ஒரு நாடகம் அரங்கேறுதா karnataka வுல?
இல்லை இல்லை, இவங்க அதை வந்து ஏற்படுத்தி வச்சவங்களே இவங்க தான். அதாவது சட்டத்தை காவிரி சிக்கல்ல சட்டத்தை மதித்தால் அங்கே முதலமைச்சரே கிடையாது. அவர் முதலமைச்சருக்கான ஒரு அடையாளமே, அதற்கான தகுதியே, ஆமாம் தகுதியே, அங்கே இருக்கிற தகுதியே என்னன்னா, காவிரியை பொறுத்தளவுக்கு சட்டத்தை மதிக்க மாட்டோம்னு ஒருத்தர் வெளிப்படையாக சொன்னார்னா அவர் தான் வீராதி வீரர்.
ஆட்சி நாற்காலியிலிருந்து இறக்கப்படுவார்களா?
அங்கே வந்து அந்த க அந்த karnataka த்தை கன்னட இனத்தினுடைய பாதுகாவலர். அப்படியான ஒரு மைண்ட் செட்டை அங்கே வந்து அரசியல் கட்சிகள், ஊடகங்கள், சிவில் சொசைட்டி அமைப்புகள் எல்லாமே நீண்ட காலமாக உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட வீராதி வீரருக்கு தான் karnataka மக்கள் வாக்களிப்பார்களா?
ஆமாம், அது அப்படி வச்சிருக்கிறாங்க. அது வெறும் தேர்தலுக்காக ஓட்டு வாங்குறதுக்காக பாவமாக செய்கிறாங்க அப்படி இல்லை. நீங்கள் தேர்தல் இல்லாத காலத்துல அப்படி தான் நடந்துக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி தேர்தல் இப்போ இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, அப்பயும் அதுதானே. எந்த காலத்திலையும் இவங்க தீர்ப்பின்படி சட்டப்படி தண்ணி திறந்து விட்டதே கிடையாது காவேரியில். அது யாருமே கிடையாது. இவங்க யார் முதலமைச்சராக இருந்தாலும் அது செய்கிறதே கிடையாது.
காமராஜர் முதலமைச்சராக இருக்கும் பொழுதும் இதுதான் நிலைமையா?
அப்போ வந்து அவர்களுக்கு அவ்வளோ சாகுபடி பரப்பே கிடையாது. பெங்களூர் சிட்டி இவ்வளோ டெவலப்மெண்ட்டே கிடையாது. அவங்க வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வச்சுக்கிறதுக்கு ஒரு பண்டம் இருக்கணும், பாத்திரம் இருக்கணும் இல்லை தண்ணி வச்சுக்கிறதுக்கு. நீங்கள் எவ்வளோதான் தண்ணி ஓடினாலும் பாத்திரம் அது இல்லை அவங்கள்ட்ட. அதனால அது வந்து நமக்கு தெரியாமல் போச்சு ஒன்று. ரெண்டாவது, இந்த பகுதியிலையும் வந்து தொழிற்சாலைங்கிறது பெரிய வளர்ச்சி கிடையாது. இப்போ நகர விரிவாக்கம் என்பது இங்கேயும் கிடையாது. ரெண்டு பக்கத்துலேயும் வந்து ஒரு அளவுக்கான தண்ணீர் தேவை என்பது குறைவாக இருக்கும்போது அந்த பிரச்சனை தெரியல. இதில் வந்து காமராஜ் அந்த பக்கம் வந்து பெரிய இவர்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது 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 ஒரு கதாநாயகன் வில்லன் மாதிரியே இந்த விஷயத்தை போஸ்ட் பண்ணிடவே கூடாது. அப்படிலாம் எதுவும் கிடையாது.
இதுல யார் கதாநாயகன், யார் வில்லன்?
கன்னடத்துக்காரர்கள் எப்போதுமே வில்லன்கள். தமிழ்நாட்டுக்காரர்கள் இருக்கானே, ஒரு ஜோக்கராகவும் இருக்க மாட்டான், காட்டி கொடுக்கக்கூடிய ஆளாக இருக்கிறான். மக்கள் தான் பரிதாபமான ஆட்கள். இதில் கதாநாயகனே கிடையாது. இதில் பதா பரிதாபமான கதாநாயகர்கள் தான்
தமிழ்நாட்டுல காட்டி கொடுப்பவர்கள் மீன் பண்றது அரசியல்வாதிகளையா?
அரசியல்வாதிகள். கட்சியில் ஆ ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க, முதன்மையாக நாளைக்கு ஆளுங்கட்சியாக வரக்கூடியவர்கள். இப்போ இன்னைக்கு அவர் வந்து சித்தராமையா சொல்றார், தண்ணீர்லாம் திறந்து விட மாட்டோம் அப்படிங்கிறார். அவர் துணை முதலமைச்சர் இவர் சிவகுமார் சொல்றாரு, அப்படிலாம் தண்ணி திறந்துக்கிறதுக்கு நாங்கள் ஒன்று முட்டாள் இல்லைங்கிறார். இங்கே ஒரு பஃபூன் இருக்கிறார், அந்த பொதுப்பணித்துறை அமைச்சர்னு duraimurugan. அவர் என்ன பேசுறாரு, அதெல்லாம் ஒன்றும் வராது பார்த்துக்குவோம் அப்படிங்கிறாரு. இது என்ன இதுங்கிறானா, அவன் வெளிப்படையாக கொடுக்க மாட்டேன்னு சொல்றான்.
நீங்க வந்து அதை வாங்குறதுக்கு என்ன பண்ணுங்கிறதுக்கு அதுவே இல்லை, அதெல்லாம் இல்லை இல்லை இல்லைன்னு அது என்ன அப்ப என்ன ஆகுதுன்னா, இவர்களுடைய கோமாளித்தனம் மட்டும் இல்லை, மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் ஆக்கிடுவாங்க அவங்க. இதுதான் பார்த்துக்கிறேங்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். இயல்புலேயே மக்கள் வந்து தங்களுடைய உரிமைக்காக வந்து தானாக எழுந்து நிற்கிறது என்பது குறைவு. அது வந்து இவங்க பார்த்துக்குவாங்க, ஆட்சியில் இருக்கிறவங்க தானே ஓட்டு போட்டோமே அப்படின்னு தான் இயல்பாக இருப்பாங்க. அதற்கு இன்னும் இடம் கொடுக்கறது மாதிரி. ஏன் அப்படின்னா இந்த கூட்டணியை கேள்வி கேட்டுருவாங்கல்ல,
ஆனா தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் duraimurugan தொடர்ச்சியா குரல் கொடுத்துக்கிட்டு தானே இருக்காரு, தொடர்ச்சியா மத்திய அரசு வலியுறுத்திக்கிட்டு தானே இருக்காரு.
என்ன குரல் கொடுக்குறாருங்கிறேன் நீங்க.
ஆனா அதுக்காக பப்புன்னு அப்படின்னு சொல்றதெல்லாம்
ஆமா, குரல் என்ன குரல் கொடுக்குறாருங்கிறேன். நீங்க வந்து அவங்க தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கிறான், மேகதாட்டுக்கு மூவ் ஆகிட்டே இருக்கிறான், நடக்காது, ஒரு செங்கல் கூட வைக்க முடியாதுங்கிறாரு. என்னது இது? அவன் ஆயிரம் கோடி ரூபா ஒதுக்கிட்டான், அதுக்கான சர்வேக்கு டீம் போட்டான், ஒரு செங்கல் கூட வைக்க முடியாது அப்படின்னா செங்கல் வச்ச பிறகு இன்னொரு செங்கல் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பார் இவர். இவர் இவர் இதுக்கான ஆளே கிடையாது இவங்க. ஏன் அப்படின்னா இவர்கள் காட்டி கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதை மறைப்பதற்கு இவர் ஒரு த இவர் ஒரு தழுக்கான வேலையை ஒன்று பார்க்குறாரு, அவ்வளவுதான்.
அப்படி என்ன தமிழ்நாடு அரசுக்கு அப்படி ஒரு நிர்பந்தம் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டு காரணம். ஒன்று, இந்த ஆளும் கு குடும்பம் இருக்க இவர்களுக்கு karnataka த்தில் பல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. குறைந்தபட்சம் ஒரு சேனல் இருக்கு, அது பல இவங்க இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தை அவங்க செல்வி எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க.
அது வேற குடும்பம், இது வேற குடும்பம் தானே.
இல்லை அதாவது இல்லை இல்லை அவங்க இருக்கிறாங்கிற அது அது ஒரு பக்கம். ரெண்டாவது, என்றைக்குமே இவர்கள் ஒரு உறுதியாக தமிழர் உரிமைகளை நிற்கிறவங்களே கிடையாது. இப்போ இன்னைக்கு சொல்கிறேன்னே, இங்கே வந்து பிஎம்சிங்கிறது ஒரு பள்ளிக்கூடம். இது வந்து கம்ப்ளீட்டாக அந்த மோடி அரசாங்கத்தினுடைய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டியின் கீழே வரக்கூடிய இது. இவங்க தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, நாங்கள் அதை செயல்படுத்துகிறோம், ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் பணத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அதற்குன்னு கமிட்டி போட்டு நாங்கள் அந்த பிஎம் ஸ்ரீ ப பள்ளிக்கூடத்தை நாங்கள் இங்கே கொண்டு வரோம் அப்படிங்கிறாங்க. அது ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தின் சார்பில் கடிதம் எழுத வேண்டிய தலைமைச் செயலாளர் கடிதம் எழுதுறாரு.
ஏன்
இவர் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்றாரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோங்கிறாரு. இதுதான் இவங்களுடைய வாடிக்கைங்கிறேன் நான். புரியுதா உங்களுக்கு? இதை வந்து ஒரு பக்கம்
ஏன் இந்த முரண் கேட்கிறேன்.
இவர்கள் அரசியல் ரீதியாகவும் ஒரு தமிழர்களுடைய உரிமையில் உறுதியாக நிற்பது, இந்திய அரசை எதிர்கொள்வது என்பதில் என்றைக்குமே உறுதி கிடையாது, என்றைக்குமே உறுதி. அது ஒரு அது அடிப்படையான விஷயம். கூடுதலாக இந்த Karunanidhi குடும்பத்திற்கு அங்கே வந்து சில karnataka த்தில் அவர்களுக்கு சில தேவைகள் இருக்கு, சுயநல தேவைகள் இருக்கு, அதற்காகவும் செய்வாங்க. அந்த அம்மா Jayalalithaa இருக்கும்போது அந்த அம்மா ஒரு கன்னட சாய் உள்ளவங்க, அவங்களா சில சண்டையெல்லாம் போட்டு கிடந்தாங்க. அவங்களும் சரியில்லைன்னு வச்சுங்க, ஆனாலும் கூட இவங்களை விட பெட்டர் அவங்க. அது என்னன்னா இவர்களுக்கு வந்து
Karunanidhi யை விட Jayalalithaa கொஞ்சம் பெட்டர் அப்படிங்கிறீங்களா?
இந்த காவேரி விஷயத்துல நான் சொன்னேன், இருந்தாங்க, உண்மை அப்படிதான் இருந்தாங்க. ஆனா அதுல ரெண்டு பேருமே உரிமைகளை மீட்டு தரல இவங்க. ஆனா இவங்களுக்கு வந்து பொன்னியின் செல்வியெல்லாம் பணம் கொடுத்தாங்க, அவங்களுக்கு வந்து கா காவேரி கொண்டான்லாம் பேர் கொடுத்தாங்க. அதனால ஒரு காவேரி ஒன்றும் வந்ததில்லை. இன்னைக்கு வரலங்க. இடைக்கால தீர்ப்பும் சரி, இடை இறுதி தீர்ப்பும் சரி, அதனுடைய தீர்ப்பின்படி வார வாரம் தண்ணி கொடுக்கணும்.
மாதம் மாதம் தண்ணி கொடுக்கணும், வார வாரம் தண்ணி கொடுக்கணும். தண்ணீர் ஆண்டு அப்படிங்கிறது மே மாதத்துலேருந்து அடுத்த ஜூன், இப்போ ஜூன் மாதத்துலேருந்து அடுத்த மே மாதம் வரையிலும். புரியுதா உங்களுக்கு? இதில் வந்து ஒரு காலத்துலேயும் வந்தது கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நவம்பர் அக்டோபரில், அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வந்து அங்கே மழை பெய்யுது இல்லை, அதை தாய் தேக்கி வைக்க முடியாமல் அணையில கொள்ள முடியாத தண்ணியை எக்ஸஸ் வாட்டரை திறந்து விட்றாங்களா, அதெல்லாம் கணக்காட்டிடுவாங்க. இது ஒரு தடவை கூட இவங்களும் கேட்டு வாங்கினதே கிடையாது. இப்போ காவேரி ஆணையத்தில் கூட்டம் நடத்திட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இதில் இவங்க வந்து பாய்காட் பண்ணி வெளியே வந்திருக்கணும்ல. இப்போ இவங்க போய் என்ன அதில் அந்த அந்த ஆணையத்தினுடைய தன்மையை ஒன்பது பேர்னாக்கா அஞ்சு பேர் இந்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு ஆள் பிரதிநிதி. அவங்க இந்த இங்கே மாநிலங்கள் வந்து இப்போ மூணு மாநிலமே ஒரே கருத்தில் இருந்தால் கூட இந்திய அரசனுடைய அஞ்சு பேர் karnataka த்தினுடைய ஒரு ஆள் சேர்த்தா பெரும் பெரிய மெஜாரிட்டி முடிச்சுட்டு போயிடுவாங்க. அது தெரியாது அவங்களுக்கு. அதில் போய் நான் கலந்துக்கிறேன்னு சொன்ன என்ன அர்த்தம்? பாய்காட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து பிறகு கோர்ட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த இந்த காவிரி ஆணையை கொடுத்துல நான் சொல்கிறேன், இவங்களுடைய உத்தரவு இல்லாமல் தான் அவர் சக்சேனா வந்து ஓட்டு போட்டார் அங்கே போய். இவங்க அப்படிதான். இது இது என்னன்னா இவர்களுக்கு எப்படின்னா, இந்த இங்கே இப்போ ஒரு இன்னொரு விஷயம் வச்சுங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்ததுக்கு பிறகு, நம்முடைய ஷேர் தண்ணி இங்கே வந்ததுக்கு பிறகு இந்த தண்ணியை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது நம்முடைய வேலை இல்லையா? அதில் வந்து இப்போ வெண்ணாத்துல வந்து தண்ணி வருது, அது வந்து சீப்பேஜ் ஆகாமல் வாய்க்கால்களை சரி பண்ணிக்கிறாங்க, அதுக்கு வேர்ல்டு பேங்க் லோன் வாங்குறாங்க, வெளிநாட்டிலேருந்து கடன் வாங்குறாங்க. அதற்கு வந்து இந்திய அரசாங்கத்தினுடைய அது அவங்க ஜாமீன் போடணும். இதுதான் அதில் இருக்கிற சிக்கல். இதில் உடனே அவன் என்ன பண்ணிட்டான், நீங்கள் அந்த மேகதாட்டு அணை கட்டுறதையும் இந்த கா வெண்ணாத்துல வந்து வாய்க்கால் வெட்டுறதையும் ஒன்னாக்கிட்டான். இது ஒன்னாக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கணும்ல, ஒன்று ஆக்கலாம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அவன் எடுத்து சொல்றான்ல.
ஆனா தொடர்ச்சியா நிறைய நேஷனல் மீடியாக்களை பார்க்கும் பொழுது karnataka மக்களை வந்து bangalore மக்கள் வந்து தண்ணிக்காக அப்படியே லைன் கட்டி வரிசையா நிக்கிறாங்க, வாட்டர் கேனோட குடத்தோட அப்படி நிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒருவேளை karnataka ல வந்து அரசியலும் கிடையாது, நாடகமும் கிடையாது, ஒருவேளை அந்த தண்ணீர் பஞ்சம் நிஜமா இருக்குமோ அப்படின்னு நமக்கே ஒரு உள்ளூர ஒரு உணர்வு சொல்லுது.
அதாவது அந்த தண்ணீர் பஞ்சங்கிறது ஒரு வாட்டர் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற இஷ்யூக்கும் காவிரி இஷ்யூக்கும் குழப்பக்கூடாது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்தை வச்சுங்க, நீங்கள் வந்து karnataka த்தை பொறுத்தளவுக்கு ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து கிருஷ்ணா தண்ணீர் வருது, தென்பெண்ணை தண்ணி வருது, காவேரி தண்ணி வருது, இது எல்லாமே சேர்த்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு சராசரியாக மூ மூவாயிரத்தி நானூற்றம்பத்தஞ்சு டிஎம்சி தண்ணி அவங்களுக்கு கிடைக்குது. தமிழ்நாட்டிற்கு காவேரி எல்லாத்தையும் வைகை இப்போ வைகை எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கூட, அந்த முல்லை பெரியாறு எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா கூட தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு டிஎம்சி தான் தண்ணி. அவங்களுக்கு வந்து தண்ணீருக்கான நம்மளோட பல மடங்கு தண்ணி அவங்கள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. அதே நேரத்தில் அவங்க பாசன பரப்பை விரிவடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நகர்ப்புறங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இப்போ நீங்கள் ஒரு உத்தரவு போடுறாங்கல்ல, குடிதண்ணீரை வந்து இதுக்கு கார் வாஷ் பண்ணுறதுக்கு பயன்படுத்தாதீங்கன்னு. நான் பார்த்துருக்கிறேன் karnataka த்தில் அப்படியே மூணாவது மாடியிலேருந்து டியூப் வச்சு கீழே இருக்கிற காரை காரை கழுவிட்டு இருப்பான் அந்த குடிதண்ணீரை வச்சுக்கிட்டு. இப்போ இன்னைக்கு வந்து அது ஒரு பிரச்சனையானது பிறகு அது சொல்றாரு, என்னைக்குமே அதுதான் அவங்களுக்கு. அப்ப என்னன்னா அவங்களுடைய நான் சொல்றது முந்தா நாள் அவங்களுடைய பிடபிள்யூடி, karnataka த்தினுடைய பிடபிள்யூடி கொடுத்திருக்க அறிக்கையிலன்னு சொல்றேன், அவர்கள் இருக்கிற தண்ணீரை ஐம்பது பர்சன்ட் எஃபிஷியண்டா தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திறனாக அதை பயன்படுத்தல, அங்கங்க வேஸ்ட் ஆக்குறாங்க அப்படிங்கறது அவங்களுடைய பிடபிள்யூடியே சொல்றாங்க. அந்த அவங்களுடைய நீர் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தமிழ்நாட்டினுடைய காவிரி உரிமை பிரச்சனையோட போட்டு கனெக்ட் பண்றது இருக்குல்ல, தப்பிச்சுக்கிறதுக்கான வழி அது
ஒருவேளை ஒருவேளை bangalore ல வந்து தண்ணீர் பஞ்சம் இருப்பது உண்மையாகவே இருக்கட்டுமே, இப்படி பஞ்சம் இருக்கக்கூடிய சூழல்ல வந்து என்னதான் பஞ்சம் இருந்தாலும் காவேரியிலிருந்து karnataka வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் தரணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவுல ஏதாவது குறிப்பிடப்பட்டிருக்கா?
இருக்கே. நீங்க வந்து இந்த காவிரி இறுதி தீர்ப்பை உறுதிப்படுத்தி உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தீர்ப்பு. அதுல என்ன சொல்றாங்க, வெறும் இவ்வளவு ஒரு வருஷத்துக்கு நூத்தி எழுபத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணி கொடுக்கணுங்கிறது மட்டும் இல்லை, அதை மாதா மாதம் எப்படி பிரித்து கொடுக்கணும், வார வாரம் எப்படி பிரித்து கொடுக்கணுங்கிற அளவு இருக்கு. இந்த அளவின்படி இப்போ நீங்க வந்து இடைக்கால தீர்ப்பு எப்பயுமே ஒண்ணுன்னா எந்த எந்த ஒரு தீர்ப்புலையும் ஒரு இடைக்கால உத்தரவை விட இறுதி உத்தரவு கூடுதலாக தான் கிடைக்கும். ஆனால் காவேரியில மட்டும்தான் இடைக்கால உத்தரவுல இருநூத்தஞ்சு டிஎம்சின்னு சொன்னவங்க கடைசி உத்தரவுல நூத்தி தொண்ணூத்தி நாலுங்கிறாங்க. அது உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போன பிறகு நூத்தி எழுபத்தி ரெண்டு டிஎம்சின்னு ஆனாங்க. இப்படி ஆனதுக்கு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு என்பது இப்போ நூத்தி எழுபத்தி ரெண்டா மாறினதுக்கான அடிப்படை காரணம் என்ன? ஒரே காரணம் karnataka தரப்புல சொல்லப்படுது, இந்திய உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது என்னன்னா, பெங்களூர் சிட்டிக்கு தண்ணி தேவைன்னாங்க. அந்த தண்ணியை இப்போ உங்களுக்கான ஷேர் உள்ள தண்ணி தான் காவிரியில உங்களுடைய ஷேர் இந்த தண்ணி தான். இந்த தண்ணியை நீங்க எஃபிஷியண்டா பயன்படுத்தணும். அது அது பத்தலைன்னா வேற சோர்ஸை நீங்க பயன்படுத்தணும். அதுக்கு பதிலா எனக்கு கொடுக்க வேண்டிய தண்ணியை நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு உனக்கு கொடுக்க முடியாது, எனக்கு மிஞ்சி போனாதான். இப்ப நீங்க karnataka த்துல ஒரு பொதுவான வாதம் என்னன்னா, எனக்கு மிஞ்சினாதான் உங்களுக்கு தண்ணி, காவேரியில தமிழ்நாட்டுக்கு ஒரு ஷேர் உண்டுன்னு ஏற்றுக்க மாட்டாங்க. இப்ப நீங்க ஒரு வீட்டுக்கு உள்ளங்க முதல்ல வந்து சாப்பிட்றவருக்கு தான் சாப்பாடு, ஒரு மணி நேரம் கழிச்சு வேற ஏதோ ஒரு வேலையா போயிட்டு வெளியில வந்த வீட்டுக்குள்ள வந்தார் அவருக்கு சாப்பாடு கிடையாது சொல்ல முடியுமா? ஒரு வீட்டில் அப்படி ஏற்றுக்குவாங்களா? அது மாதிரி தானே அது. காவேரி தண்ணி என்பது ரெண்டு பேருக்கும் பொதுவானது. இதுல நமக்கான ஷேரு அவங்கள, அது அவங்களுக்கான ஷேர்.
ஆனால்
அந்த ஷேரை நீங்க பயன்படுத்திங்க, பிரச்சனை கிடையாது. ஆனா ஏன் இது நீங்க என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு இது மிஞ்சல, எனக்கே இது போதலை அப்படின்னா, போதலைங்கிறது வந்து உனக்கு எவ்வளவு தண்ணி வேணும் நீ கேட்டு உச்ச நீதிமன்றத்தில் வாங்கி வச்சிருக்கிற, அதுக்கு மேல நீ எப்படி எடுக்கலாம்? திருட்டு இல்லையா அது?
ஆனால் karnataka இடத்துல தமிழ்நாடும் தமிழ்நாடு இடத்துல karnataka வும் இருக்கும் இருக்கிற பட்சத்துல இதே மாதிரி bangalore மாதிரி ஒரு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம கூட தண்ணீரை விட்டு கொடுக்க மாட்டோம் இல்லையா? எங்களுக்கே தண்ணீர் பஞ்சம் இருக்கு, எங்களுக்கே வறட்சி இருக்கு, அப்படி இருக்கும்போது எங்களால எப்படி தண்ணீர் தர முடியுங்கிற வாதம் தானே முன்வைக்கப்படும்.
இல்ல இல்ல நீ அந்த வாதம் வந்து நிக்கணும்ல.
அது நியாயமான வாதம் தானே.
சர்வதேச சட்டப்படி இந்திய சட்டப்படி இருக்கணும்ல. நான் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பேன், நீங்க பசிக்கும் போது இஷ்டத்துக்கு வேணாலும் பேசிட்டு இருக்கலாம். ஆனா அதுக்கான பசிக்கிறதுனால திருட்டு நியாயப்படுத்திட முடியாது இல்ல. எனக்கு பசிக்குதுங்க, வேற வழி இல்லை, அடுத்தவனோட பொருளை நான் திருடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது இல்ல.
ஒரு நாகரிக உலகம், சட்டப்பூர்வமான உலகம் ஏற்றுக்கொள்ளாதுல்ல. அதே மாதிரி தான் இது. எனக்கு பஞ்சம் இருக்குன்னா உனக்குள்ள தண்ணியை நீ பயன்படுத்திக்க, மற்ற வேற சோர்ஸை பாரு, எனக்கு வர வேண்டிய தண்ணியை நிறுத்தாதுங்கிறனா. இது எங்க யார் இருந்தாலும் அதான். இப்ப நீங்க என்னன்னா, பெங்களூரினுடைய சிட்டியினுடைய விரிவாக்கம் என்பது ஒரு அன்பிளான்டு. தமிழ்நாடு அதுதான், சென்னையும் அப்படித்தான் இருக்குது. இது உலகத்துல பல நாடுகள்ல அப்படித்தான் இருக்குது. அப்படி இருக்கிறதுனாலேயே அது அந்த பிரச்சனை என்பது அவர்கள் அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனை. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு இப்போ இது வந்து ரெண்டு மாநிலத்துக்கும் பொதுவான தண்ணீருங்கிற மைண்ட் செட்டே அவங்களுக்கு கிடையாது. இதுன்னு சொல்ல போனா இப்ப நீங்க கேட்கறீங்கள கேள்வி, அதுவே என்ன, அவங்களுக்கே பத்தல அப்படின்னா அவங்களுக்கு என்ன வேண்டுன்னு அவங்களுக்கு இருக்குல்ல, அதற்கு அது பத்தலைன்னா வேற சோர்ஸ் பார்க்கணும். இது வந்து என்னுடைய பொருள், அடுத்தவனுடைய பொருள், இது
இது தமிழ்நாட்டுடைய வாதம். ஆனா karnataka மக்களுடைய வாதம் என்ன அப்படின்னா, பெங்களூர்ல இன்னைக்கு தண்ணீர் பஞ்சம் இருக்கு, எதிர்காலத்துல இதே மாதிரி ஒரு பஞ்சம் வந்துடக்கூடாது, வறட்சி வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் மேகதாதுல karnataka வந்து அணை கட்டுது. இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு அவங்க இயல்பா நியாயமா கேள்வி கேட்கிறாங்க. கரெக்ட் தானே?
அது நியாயம் இல்லைங்கண்ணா. இயல்பா கேட்கறாங்க, ஆனா நியாயம் இல்லைங்க.
ஒருவேளை இப்படி வந்த பஞ்சம் நாளைக்கு வந்துச்சுன்னா
ஏன்னா முதல் விஷயங்க, முதல்ல அவங்க மைண்ட் செட் என்னன்னாங்க, அந்த தண்ணி என்னோடது, காவிரி என்னோடது, எனக்கு போக மிஞ்சினா உனக்கு தருவேன், இப்படி வச்சுக்கிறாங்கல்ல. அது சட்டத்தில் ஏற்க ஏற்கப்படலை, சட்டத்தில் ஏற்கப்படலை, நியாயத்தில் ஏற்கப்படலை. உலக சட்டம் அது கிடையாது, இந்திய சட்டம் கிடையாது, மாநிலங்களுக்கு இடையிலான தண்ணீர் பகிர்வு சட்டம் அது கிடையாது, நீதியும் அது கிடையாது. ஒரு மலையில நீங்க இருக்கிறதுனால மலையெல்லாம் எனக்கு சொந்தம்னு சொல்ல முடியாது.
சரி, இதே கேள்வி இதே கேள்வி கொஞ்சம் மாத்தி கேட்கிறேன்.
உலகத்துல யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
karnataka வந்து காவேரியில மேகதாது அணை கட்டுனா தமிழ்நாட்டுக்கு அப்படி என்ன நஷ்டம் வந்துட போகுது?
ஒரு சொட்டு தண்ணி வராது, ஒரு சொட்டு தண்ணி வராது.
என்ன நஷ்டம்?
நஷ்டம் என்ன, சாதாரண நஷ்டம் இல்லை, ஒரு சொட்டு தண்ணி வராது. ஏன் அப்படின்னா அங்கிருந்து வழக்கமா என்ன பண்ணிருக்கிறான், நீதிமன்ற தீர்ப்பின்படி ஒரு வா ஒரு மாதம் கூட அவன் தண்ணி திறந்து விடுறது கிடையாது. அது எல்லாருக்கும் தெரியும். திரும்ப திரும்ப அந்த ஆணையத்தில் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஏன் நீங்க பண்றது இல்லை அப்படின்னு சும்மா கேட்டுட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த மழைக்காலத்துல அவங்க அணையில தேக்கி கொள்ள முடியாத தண்ணி தான் வந்துகிட்டு இருக்குது. இப்ப அந்த தண்ணி இந்த நூத்தி அறுபது டிஎம்சில, அது அறுபது டிஎம்சில உண்மை கிடையாது. அதிகபட்சம் மிகப்பெரிய மோசமா இங்க வந்து வீணா போச்சு, கொள்ளிடத்துல வீணா போச்சுன்னு சொன்னதெல்லாம் அதிகபட்சம் ஐம்பது டிஎம்சி வந்ததுதான். அதுவே மிக அதிகம், அது எப்பயோ வருது. அறுபது டிஎம்சிக்கு கட்டுறான், ஒரு சொட்டு தண்ணியும் வராது. நான் என்ன பண்றேன்னா, நான் தேக்கி வச்சுக்கிறேன், சட்டப்படி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேங்கிறாரு. இது இதுவரையிலும் கொடுக்கலையேங்கிற நிரூபிச்சிருக்கணும்ல. இதுவரையிலும் சட்டத்தை மதிச்சவனா இருந்தா உன்னை நான் மதிக்கலாம், நம்பலாம். நீ ஏற்கனவே இருக்கிற தீர்ப்பே நீ செயல்படுத்தல. நீ இப்ப இன்னொரு அறுபது டிஎம்சி பிடிச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா ஓன் அப்ப ஒண்ணுகிட்ட இருக்குது. நான் ஒவ்வொரு தடவையும் கெஞ்சன் உன்ட்ட தண்ணி வராது, ஒரு சொட்டு தண்ணி வராது. தமிழ்நாடு பாலைவனம்
காவேரியில இருந்து தமிழ்நாட்டு தண்ணி வரல அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு என்ன ஆகும்? தமிழ்நாடு எப்படி மாறும்?
பாலைவனம் ஆயிரும், ஒன்றும் ஆயிடாது, பாலைவனம் ஆயிரும். இருபத்தி ரெண்டு மா மாவட்டங்களுக்கு குடிதண்ணீருங்க, சும்மா இல்ல அது. இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு குடிதண்ணீர், காரைக்கால் உட்பட இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு குடிதண்ணீர், பன்னெண்டு மாவட்டங்களுக்கு பாசன நீர். நீங்க வந்து ரெண்டு ஆண்டு தண்ணி வரலன்னா பாசனம் க்ளோஸ். ஒரு ஆண்டு கூட தண்ணி வரலன்னா மக்கள் குடிப்பாங்க, குடிக்க முடியுமா? கிரவுண்ட் வாட்டரும் கிடைக்காது. எல்லா ஊர்லயும் பாக்குறோம்ல, கிரவுண்ட் வாட்டர் கீழே ஒவ்வொரு தடவையும் அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, கீழே போயிட்டு இருக்குது. ஏன் இந்த ஆத்து தண்ணி வரல?
சர்ஃபேஸ் வாட்டர் வரலன்னா இப்போ இப்போ சப்சாயில் வாட்டர் எப்படி வரும்? போயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஆண்டு நிறுத்திட்டான்னா முடிஞ்சிச்சு தமிழ்நாடு.
காவிரியில தண்ணீர் வரலன்னா தமிழ்நாடு பாலைவனமா மாறிடும் அப்படிங்கிறத நானும் ஒத்துக்கிறேன்.
ஆமாம்,
ஆனா அதே நேரத்துல ஒரு karnataka விவசாயியோட ஒரு நியாயமான கேள்வி ஒண்ணு இருக்கு. ஆஹ் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு புரிதல் வேணும் அப்படிங்கிறதுக்காக karnataka சார்புல இருந்து இந்த கேள்வி நான் கேட்கிறேன். ஆஹ் தமிழ்நாட்டுக்கும் karnatakaவுக்கும் ஒரே மாதிரி தான் மழை பெய்யுது. நாங்க மழை மழை நீரை சேர்த்து வைக்கிறோம், நாங்க புத்திசாலித்தனமா சேர்த்து வைக்கிறோம், நீங்க முட்டாள்தனமா அதை சேர்த்து வைக்க தவறி போடுறீங்க. ஆனாலும் எங்க கிட்ட தண்ணி கேட்கறதுல எந்த வகையில நியாயம் அப்படின்னு ஒரு karnataka விவசாயி தமிழ்நாட்டை பார்த்து கேள்வி கேட்கிறார்.
அதே karnataka விவசாயி, அதே அரசாங்கம் இங்கே வந்த தண்ணியில் நான் குண்டாறு காவிரியை இணைச்சிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு அப்ஜெக்ஷன் போடுறான் அங்கே கோர்ட்டில். ஏ இங்கே வந்த தண்ணியை நான் உங்களுக்குள்ளே வேஸ்ட் ஆக்காமல் நான் பயன்படுத்திக்கிட்டானே திட்டம் போடுறேன், அந்த திட்டத்தை அதை எதிர்க்கிற.
அப்படின்னா அந்த karnataka விவசாயி கேட்கக்கூடிய கேள்வியில karnataka அரசு வந்து மாநில அரசு வந்து புத்திசாலித்தனமாகவும் தமிழ்நாடு மாநில அரசு வந்து புத்திசாலி இல்லாத சூழலையும் அப்படி இருக்கா?
புத்திசாலித்தனம் இல்லை, வஞ்சகம். சூதுக்கு பெரும் புத்திசாலித்தனம் தான்
அவன் மழை நீரை சேகரிக்கிறான், நம்ம சேகரிக்கல அப்படின்னு அவனுடைய வாதம்.
அவங்கெல்லாம். இல்லைங்க, அவங்களுடைய மழையினுடைய அளவு அதிகம், அது மலைப்பகுதி, இது உலக இயற்கை, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை.
ஆனா ரெண்டு பேருக்கும் பொதுவா தானே மழை பெய்யுது.
எந்த ஒரு எந்த ஒரு பொதுவா மழை இல்லைங்கிறனா, அங்க பெய்யுற மழை இங்க வேற ஒண்ணும் ஒன்னா கிடையாது.
ரெண்டு மாசத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல வானத்தை பொத்துக்கிட்டு ஊத்துனுச்சுன்னா நம்ம News படி பாக்குறோமே படிக்கிறோமே.
அது அது வந்து அது உலகத்துக்கே போதுங்க, அது உலகத்துக்கே போதுங்க, அது உலகத்துக்கே போகுது. நான் அதை வந்து karnataka மா தமிழ இந்தியா மட்டும் இல்லை, உலகத்துக்கே போகுது. அது அது வந்து இந்த திடீர்னு ஒரு ஒரே நாளில் மழை பெய்யறதும், நீண்ட கால வறட்சி வருதும், மாறி மாறி வருது, இந்த புவி வெப்பமாதல் பிரச்சனை வரும்.
ஆனா இதை ஒத்துக்கிறீங்களா? மழைநீர் சேமிக்கிற விஷயத்துல ஆஹ் karnataka தான் டாப்பு, தமிழ்நாடு வந்து டாப் எல்லாம் கிடையவே கிடையாது, கீழே தான் இருக்கிறாங்க, ஒத்துக்கிறீங்களா?
டூப்புங்கிறான், இது டாப்பும் இல்லை டூப்பு, ரெண்டுமே டூப்புங்க. அப்படிதான் கிடையாது. அது karnataka பெரிய எஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட் இல்லைங்கிறதுக்கு தான் ப்ரூஃப். இவன் போயிட்டு போயிட்டு சொல்றான். karnataka பிடிவுல என்ன சொல்றான், ஐம்பது பர்சன்ட் கூட நீ எஃபிஷியன்டா செய்யலைங்கிற அவனே தானே சொல்றான். நீ இன்எஃபிஷியன்ட், அதை ஒப்பிடும் போது தமிழ்நாடு எஃபிஷியன்ட்ங்கிற. தமிழ்நாட்டில் குறைய நம்ம நம்ம பேசிக்கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் karnatakaவை ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு தான் எஃபிஷியன்ட் வாட்டர் மேனேஜ்மெண்ட். நீங்க காவிரியில வாட்டரே கிடையாது.
காவிரி விஷயத்துல தமிழ்நாடு எந்த இடத்துல சொதப்புது, எந்த இடத்துல தோத்து போகுது,
தோத்து போது நாங்க தோற்கடிக்கப்படுதுங்க தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களை எந்த காலத்துலையும்.
எந்த இடத்துல, எந்த புள்ளியில?
இப்போ நீங்கள் வந்து உதாரணம் சொல்ற பாருங்க, இப்போ இதுக்கு முன்னாடி kalaignar முதலமைச்சர் இருந்தபோது தான் சட்டவிரோத அணைகள் அங்கே கட்டப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தத்தில் நம்மளை கேட்காம, ஆமா வேடிக்கை பாரு, Jayalalithaa காலத்தில் கட்டலை.
kalaignar வேடிக்கை பார்த்தாருங்கிறீங்களா? அப்ப Jayalalithaa வேடிக்கை பார்க்கலையா?
ஆமாம், அதுதான் இப்போ மேகதாட்டு அப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், கட்டலை. இது அப்போ நடந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாருன்னு அதை செஞ்சால் தானே சொல்ல முடியும். அவர் காலத்தில் தான் ஹேமாவதி, ஹேரங்கி, கபினியில் கட்டினாங்க. மூணு அணை கட்டினது இருக்குல்ல. என்னன்னா இந்த ஒப்பந்தப்படி என்னன்னா, இந்த கிருஷ்ணராய சாகர்லேருந்து மேட்டூருக்கு எவ்வளோ தண்ணி திறந்து விடணும், இதுதானே இருக்குது. அப்போ கிருஷ்ணராய சாகருக்கு மேலேயே நான் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிடறேன் அப்படின்னு பண்ணாங்க. அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா, அணை கட்டினா பிரச்சனையாகும்ட்டு நீராதார நிகாம்னு அங்கே ஏற்படுத்தி நிறைய ஏரிகள் குளங்களை வெட்டி அங்கே நீங்கள் அங்கே தமிழ் karnataka வில் தான் ரெண்டு பாசனத்துறை அமைச்சர் உண்டு. பெருநீர் பாசனம், சிறுநீர் பாசனம், ரெண்டு அமைச்சர்கள் உண்டு. ஏன்னா இங்கே சின்ன சின்ன குளங்கள் குட்டைகளை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு அமைச்சர் தனி, இந்த ஆறுகளுக்கு தனி அமைச்சர் தனி. ஏன்னா அப்படியான இதை வச்சிருக்கிறாங்க. எல்லா காவிரி தண்ணியும் அங்கங்கே அங்கங்கே. இப்போ நீங்கள் தண்ணீர் குறைய வரும்போது நம்ம வீட்டில் பெண்கள்லாம் எல்லா அண்டா குண்டா சின்ன சின்ன இதெல்லாம் தண்ணி இப்போ எடுத்து வச்சுக்குவாங்கல்ல, இல்லை வாட்டர் லாரி வந்துச்சுன்னா. அந்த மாதிரி அவன் வரக்கூடிய தண்ணி எதுவுமே கிருஷ்ணராஜ சாகருக்குள்ள வந்துடாம அதுக்கு முன்னாடியே பல இடத்துல தேக்கி வச்சுட்டு இருக்கிறான். இது எல்லாமே சட்டவிரோத கட்டுமானங்கள், சட்டவிரோத கட்டுமானங்கள். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தத்திலையும் சரி, தீர்ப்புலையும் சரி, எதுவுமே கிடையாது. இப்போ
காவேரி விஷயத்துல தமிழ்நாடு அரசு முதல் முதலா சொதப்புனது அல்லது சறுக்குனதுன்னு பார்த்தா அந்த இடம் தானா?
சறுக்குனது இல்லை, காட்டி கொடுத்தது. இன்டென்ஷன் அதில் இருக்குங்கிறானா. ஏன்னா இப்போ நேருவின் மகளே வர வருக, நிலையாட்சி நிலையான ஆட்சி தருகன்னு பேசிக்கிட்டு அந்த அம்மா கிட்ட கூட்டணி வைக்கும்போது அந்த அம்மா நிபந்தனை விதிக்குது. ஏன்னா அப்போ காங்கிரஸ் கட்சி பிளவுபட்டிருக்கு, ஒரு ஓட்டில் நிற்கிறாங்க அவங்க. ஏன்னா அங்கே எல்லா மாநிலத்திலையும் பெரிய பெரிய தலைவர்கள், இங்கே காமராஜ் மாதிரி, அங்கே நிஜலிங்கப்பா, எஸ்கே பாட்டீல், அந்த பக்கம் மொரார்ஜி தேசாய், இப்படி பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அவங்கள விட்டு வெளியில போய் இந்திரா காந்தி தனியாக நிற்கிறாங்க. அவங்களுக்கு அந்த சீட்டு அங்கே வடநாட்டில் நிற்க முடியாது, சிக்கமங்களூர் தான் நிற்கிறாங்க. திரும்ப நிற்கிறதுக்கு ஒரே இடம் சிக்கமங்களூர். நிற்கும் போது அவங்களுடைய லெப்டினன்ட் வந்து அங்கே அந்த முதலமைச்சர் அப்போல்லாம் யங்ஸ்டர் அவர், அவர் வந்து கேட்குறாரு, இந்த பிரச்சனை தமிழ்னா அங்கே karnataka த்தில் ஓட்டு வாங்குறதுக்கு சிக்கலாக இருக்கும், இந்த வழக்கை வாபஸ் வாங்கிக்க சொன்னா. ஏன்னா தீர்ப்பு வந்து நமக்கு நமக்கு சாதகமாக வருங்கிற ஸ்டேஜ் இருந்துச்சு அன்றைக்கி. ஏன்னா அதுக்கு ஒரு கமிட்டியெல்லாம் போட்டாங்க, எல்லா கமிட்டியும் க்ளீனாக ஒழுங்காக சொல்லிடுச்சு. அதை தான் தீர்ப்பாக வரப்போகுதுங்கிற ஸ்டேஜ் வரும்போது இவங்க இவருக்கு வந்து இங்கே இவர் எம்ஜிஆர் வெளியே போகிறாருன்னு இந்திரா காந்தியோட ஒரு அரசியல் உறவு வச்சுக்கணுங்கிறதுக்காக இவர் அந்த வழக்கை வாபஸ் வாங்கினார். குரூசியலான இடத்துல வழக்கை வாபஸ் வாங்கினாரு. அது வந்து காட்டி கொடுக்குற விஷயம், அது ஒன்றும் அறியாமையோ கையாளாகத்தனமோ இல்லை. இவங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக, பதவி தேவைகளுக்காக தமிழ்நாட்டினுடைய அடிப்படை உரிமையை காவு கொடுத்தாங்க. இன்னைக்கு அதான் பண்ணிட்டு இருக்கிறார் ஒரு பையன் ஸ்டாலின், அதான் பண்ணிட்டு இருக்கிறாரு.
காவிரி நம்பி இருக்கக்கூடிய தமிழ்நாடு உயிர் வாழணும்னா இதுக்கு என்னதான் தீர்வு?
இது ஒரு இன பிரச்சனைங்கிறத புரிஞ்சுக்கணும். இது ஒரு தண்ணீர் பகிர்வு பிரச்சனை என்பது மேல் வடிவம் தான். ஏன்னா நீங்க வந்து ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க மாட்டோம்னு திரும்ப திரும்ப ஒரு முதலமைச்சர் சட்டவிரோதம்னு தெரிஞ்சு சொல்றாருல, ஏன்? அது ஒரு இனவாதம், தமிழர்களுக்கு எதிரான ஒரு இனப்பகை. அது இப்போன்னு இல்லை, அன்னைக்கு வந்து அவர் சாளுக்கிய மன்னர் இருந்த காலத்துல இருந்து வந்திருக்கு. மங்கம்மாள் போய் தான் மீட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் சோழர் காலத்துல போய் மீட்டிருக்காங்க. அந்த காலத்துல இந்த காலத்துல அதை நீட்டிட்டு இருக்குது. இது ஒரு இனப்பகை இருந்துகிட்டே இருக்குது. அதனால என்ன பண்றான்னா, நமக்கு உரிய தண்ணீரை கொடுக்க கூடாது என்பதில் யாரா இருந்தாலும் ஒன்னா தான் இருக்காங்க. அதுல கட்சி வேறுபாடு கிடையாது. நீங்க அந்த விஷயத்துல அங்க ஏதாவது வேறுபாடு வருதான்னு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா இவர் இவர் போனார்னா இவர் இழுப்பார், இது ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள இவங்க ஏதாவது தமிழ்நாட்டு உரிமையை காட்டி கொடுப்பதை பத்தி கவலைப்படாம அப்படி மிக அப்பட்டமான பதவி சண்டை போடுற ஆளுங்க தமிழ்நாட்டில் இருக்கிறான். நம்ம மக்களை அதை அனுமதிச்சிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா எப்படி இருக்க முடியும்? அங்க அனுமதிக்க மாட்டான் மக்கள். அவன் அப்படி பேசினான்னா அடுத்த செகண்ட் ஒரு டெபாசிட் வாங்க முடியாதுங்க. அப்படி மக்கள் விழிப்பா இருக்கிறான். இங்க வந்து நம்ம உரிமையை பறி கொடுத்தவனே இப்படி கிடக்குறான். கட்சிகள் அப்படிதான் இருக்கு, ஜாடி கேட்ட முடியா இருக்கு. அதனால வரக்கூடியது. அப்ப என்னன்னா இது ஒரு அது என்னத்துக்கு நீங்க வந்து நம்முடைய மண்ணுல இருந்து மின்சாரம் போகுது. அவனுடைய விதான் சௌதா இருக்குல்ல, வெள்ளை மாளிகை இருக்கிறானே சட்டமன்றம், அங்க தீர்மானம் நிறைவேற்றுறான் பாருங்க எல்லா கட்சியும் சேர்ந்து, ஒரு சொட்டு தண்ணீரும் தமிழ்நாட்டுக்கு தரமாட்டோம்னு. அதுக்கு வெளிச்சமும் மைக்கும் நம்ம மின்சாரம். அதை வச்சுக்கிட்டு நமக்கு சொல்றான். ஒரு மானம் உள்ளவன் ஏத்துக்குவானா? அப்ப நாங்க போராடும் போது என்னன்னா, இது பிரிவினைவாதம் இல்லையா? அவன் ஒரு அடிப்படையான இயற்கை வளத்தை, உயிர் வளத்தை தடுத்து வச்சிருக்கிறான். நீங்க அதை மறு அடி கொடுக்கலன்னா எப்படி பண்ண முடியும்? உலகத்துல அப்படித்தானே பிரச்சனை தீருது, அப்படித்தானே தீர்த்துட்டு இருக்கலாம் உலகத்துல. நீங்க இது ஒண்ணு நிரந்தரமா அவனை நிறுத்துன்னு சொல்லலையே, ஒரு பதிலடியா நிறுத்துங்க, ஒரு முறையான பேச்சுவார்த்தை வரும். நம்ம வழியா தான் அவனுக்கு உப்பு போகுது, வாழைப்பழம் போகுதுங்க. இல்லைன்னா அவனுக்கு ஒன்றும் வழியே கிடையாது. ஈரோடு ஜங்ஷன் வழியா தான் அவனுக்கு எல்லா பொருளும் போகுது. அங்க பிளாக் பண்ணோம்னா முடிஞ்சு போச்சு. தமிழ்நாடு அரசு முடிவெடுத்த, நீங்க நான் நேரடியான சான்று சொல்றேன், வீரப்பன் ராஜகுமாரை கடத்தி வச்சிருந்த போது ஒரு வாரம் அப்படியே நின்றுச்சு இல்லை, அங்க வாழைக்காய் விலை ஏறி போச்சா இல்லையா? நான் வந்து அந்த மக்களை தவிக்க விடணும் இல்லை, நீங்க வேற வழி என்ன இருக்குங்கிறேன்னா அது ஒரு பத்து பதினஞ்சு நாள் அது ஒரு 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 போராட்டம் தானே அது. அதன் பிறகு ஒரு சுமூகமான முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஒரு நிர்பந்தத்தின் வழியில் தான் பண்ண முடியும். நீங்க எந்த சட்டத்தையும் மதிக்க முடியாதுங்கும் போது ஒரு நிர்பந்தம் தான் கொடுக்கணும், அழுத்தம் தான் கொடுக்கணும். அதுதான் செய்யணும்னு நான் சொல்றேன்.
முடியாத கன்னித்தீவு கூட ஒரு கட்டத்துல முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த காவிரி பிரச்சனை மட்டும் இன்னும் ஓயாம தொடர்ச்சியா தொடர்ந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். காலம் கண்டிப்பா பதில் சொல்லும் அப்படின்னு நம்ம நம்பலாம். நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், கேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.